அதில் அன்பான வேண்டுகோள் என்ன என்று சொன்னால், கிரிவலம் நாம் அண்ணாமலையாருடைய சன்னி வாசலிலே வழிபாடு செய்து தொடங்கி மீண்டும் அண்ணாமலை சன்னிதாக்க வருகிற வரைக்கும் எதுவும் சாப்பிடக்கூடாது. சாப்பிடாமல் தான் நாமத்தை சொன்னபடி வலம் வர வேண்டுமே தவிர, அவரவர்கள் இப்பொழுது கிரிவலத்திலே நான் தானம் பண்ணுகிறேன், தர்மம் பண்ணுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு சாப்பாடு, உணவு, இன்னும் ஒரு நண்பர் சொன்னார் வீச்சு பரோட்டா கூட கொடுக்குறாங்க அப்படின்னார். இதெல்லாம் நாம் நிச்சயமாக அந்த மலையை வலம் வருகிற பொழுது அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா, இதுதான் நாம் சொல்ல வேண்டிய ஒரே மந்திரம், வேறு மந்திரமே இல்லை. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ என்று சொல்லிக்கொண்டே வர வேண்டும். ஏனென்றால் பஞ்சாட்சரத்துக்கு மேலாக சொல்லக்கூடிய அருமையான மந்திரம் அருணாச்சல சிவ என்பது. அப்படி அருணாச்சல சிவத்தினுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டு மலையை 14 கிலோமீட்டர் இன்றைக்கு இருக்கிறதை வலம் வரும் பொழுது எந்த இடத்திலும் எந்த உணவுப் பொருளையும் சாப்பிடவே கூடாது என்பதுதான் அதற்கான விதிக்கப்பட்ட விதி. ஆகினால் இந்த உணவு கொடுக்கக்கூடிய அன்பர்களெல்லாம் இந்த செய்தியை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அதே மாதிரி சிவராத்திரி காலங்களிலும் பார்த்தால் எல்லா கோயில்களிலும் 4 ஜாமங்களிலும் அவரவர்கள் இஷ்டத்திற்கு சர்க்கரை பொங்கல், புளியோதரை, பருப்பு பொங்கல், அதை போட்டேன் இதை போட்டேன் வடையை போட்டேன் என்றெல்லாம் அள்ளி தானம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் விரதங்கள். இன்றைக்கு கார்த்திகை விரதம் என்று சொல்லுகிறோம். இன்றைக்கு நாம் விரதம் இருக்க வேண்டும். அதே போல சிவராத்திரி விரதம் இருக்க வேண்டும். விரதமான நாட்களிலே நாம் உணவு கொள்வது, உண்டு கொள்வது என்பது தவறான ஒரு போக்கு. அதே மாதிரி திரு அண்ணாமலை வலம் வருகிற பொழுது நாம் அமைதியுடனும் அந்த அண்ணாமலையை வலம் வரக்கூடிய அந்த சூழ்நிலையிலே எம்பெருமானுடைய பேரருளை பெறக்கூடிய தன்மையுடையவராக நாம் இருக்க வேண்டும். ஆகையினாலே இந்த திருமலையை வலம் வருகிற பொழுது நம்முடைய மனதிலே இடையறாத அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ என்று சொல்லிக்கொண்டே வர வேண்டும். இந்த மலை கிட்டத்தட்ட 2.6 பில்லியன் ஆண்டுகளுக்கு பழமையானது என்று ஆராய்ச்சியாளர்களால் கருதப்படுகிறது. அவ்வளவுதான், நாம் யுகம் தாண்டியதாக இருக்கிறோம் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் என்று சொல்லக்கூடிய 4 யுகங்களிலே 4 யுகத்திலே நாம் இருக்கிறோம். அப்படி எத்தனையோ லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஏற்பட்ட ஒரு அருமையான ஸ்தலம் இந்த ஸ்தலம். இந்த திருவண்ணாமலைக்கு வந்து வழிபாடு செய்வது என்பதை விட இந்த திருவண்ணாமலை நினைத்தாலே போதும் முக்தி தரக்கூடிய அற்புதமான தலமாக இந்த தலம் இருக்கிறது என்று நம்முடைய பெரியவர்கள் பாடி சிறப்பிக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அருமையான சிறப்பு வாய்ந்த திருவண்ணாமலையிலே பஞ்சமூர்த்திகள் என்று சொல்லக்கூடிய விநாயக பெருமான், வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி, மூன்றாவதாக தனி அம்மன் என்று உண்ணாமலை தாயார் தனியாக வருவார். பிறகு அருணாச்சலேஸ்வரரோடு சேர்ந்து சோமாஸ்கந்தர், சோமன் உமை ஸ்கந்தர் என்று சோமாஸ்கந்தராக வருவார்கள். பக்தர்களுடைய அடையாளமாக, பக்தர்களுடைய தலைமை பீடமாக, பக்தர்களுக்கும் ஒரு மரியாதை தரக்கூடியதாக சண்டிகேஸ்வர பெருமான் வலம் வருவார். அப்படி விநாயகர், வேலவர், வெள்ளியம்மை பிராட்டியோடும் தெய்வானை பிராட்டியோடும் தனி அம்மனாக பராசக்தியும் சோமாஸ்கந்தராக எம்பெருமானும் எம்பிராட்டியும் சண்டிகேஸ்வரருமாக 5 பேரும் சேர்ந்து மிக அற்புதமாக இந்த ஆலயத்தில் இருந்து வழிவந்து இங்கே இருந்து திருமலையை நோக்கி கொண்டிருக்கிற தருணத்திலே தான் அர்த்தநாரீஸ்வரர் பெருமான் வெளிவருவார். அதை நாம் தொடர்ந்து காண இருக்கிறோம். திருஞானசம்பந்த பெருமானுடைய தேவாரம் என்பது இந்த தலத்திலே மிகச் சிறப்பு வாய்ந்த பாடல்களாக இருக்கிறது. அந்த அற்புதமான அந்த தேவாரம் நமக்கு எம்பெருமானுடைய திருவருளை சொல்லுகிறது. தேடிக்காணார் திருமால் பிரமன் தேவர் பெருமானை மூடி ஓங்கி முதுவே உகுத்த முத்தம் பல கொண்டு கூடிக்குறவர் மடவார் குவித்து கொள்ள வம்மினின் ஆடிப்பாடி அளக்குஞ்சாரல் அண்ணாமலையாரே என்று நமக்கு அவர் பாடி பரகுகின்றார். ஞானத்திரளாய் நின்ற பெருமான் நல்ல அடியார் மேல் ஊனத்திரளை நீக்கும் அதுவும் உண்மை பொருள் போலும் ஏனத்திரளோடு இளமான் கரடி இனமான் கரடி இழியும் இரவின் கண் ஆனைத்திரள் வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே என்று பாவிப்படுகிறார். பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார். அடியார் பெருமக்கள் எல்லாம் மலர்கள் அங்கே பார்க்கிற பொழுதே நமக்கு தெரிகிறது. அந்த மண்டபத்திலே எவ்வளவு அழகான மலர்களை எல்லாம் வைத்து அவர்கள் அலங்காரம் செய்து இருக்கிறார்கள். பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள். அடியார்கள் தொழுகிறார்கள். அந்த சமயத்திலே வானோர்கள் எம்பெருமானை புகழ்கிறார்கள். மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவர்க்கு அருள் செய்தார். தூமா மழை நின்று அருவி மின்று அதிர வெறுவித்தோறு விண் நிறையோடும் ஆமாம் பிணை வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே என்று பாடி பரவுகின்றார். அப்படி எம்பெருமானுடைய பேரருளை ஞானசம்பந்த பெருமான் இடையறாதவரை சிந்திக்கக்கூடிய மிகப்பெரிய வல்லமையையும் வாய்ப்பையும் நமக்கு தந்திருக்கிறார்கள். அத்தகைய சிறப்பு வாய்ந்த திருவண்ணாமலை தலம் என்பது இன்றைய தினம் 10 நாட்களாகவே அங்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. இன்றைய தினம் எம்பெருமானுடைய பேரருளாலே நாம் எல்லோரும் தீபத் திருவிழாவிலே தீபம் ஏற்றக்கூடிய அற்புதமான இந்த தருணத்திலே கூடி ஆண்டாள் நாச்சியார் சொன்னது போல குடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்று சொல்லுமா போலே சுற்றும் புறமுமாக குளிர்ந்திருக்கிறது. அகமும் மலர்ந்து குளிர்ந்து இருக்கக்கூடிய இந்த அருமையான இந்த நல்ல வாய்ப்பு, இந்த நல்ல வாய்ப்பை நாம் இல்லத்திலே இருந்தே எம்பெருமானுடைய பேரருளை பெறுவதற்கான அற்புதமான வாய்ப்பாக நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த அருமையான வர்ணனையை தமிழ்வால் பேரன்பு கொண்டு கவிதைகளை ஆத்து எல்லோருக்கும் அருமை தமிழை அள்ளித்தரக்கூடிய அன்பு சகோதரி கவிஞர் சுவாதி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது திரு அண்ணாமலையினுடைய பெருமையை, திரு அண்ணாமலையினுடைய சிறப்பை நமக்கு அள்ளித்தர இருக்கிறார்கள். அவர்களை வாழ்த்தி வரவேற்று மகிழ்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சீதக்களப செந்தாமரை போம் பாதச் சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகில் ஆடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகு எரிப்ப பேழை வயிறும் பெரும்பாரக் கோடும் வேழ முகமும் விலங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் அந்த விநாயகப் பெருமானை வணங்கி என் உரையை தொடர்கின்றேன். வாய்ப்பு தந்த சீனிவாசன் ஐயாவுக்கும் என்னுடைய நன்றியையும் பணிவினையும் வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொண்டு தொடர்கிறேன். கார்த்திகை மாதம் என்றாலே தீபத் திருநாள்தான் நமக்கு நினைவுக்கு வரும். இங்கு உள்ள எல்லோருக்கும் கார்த்திகை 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 என்றால் அந்த தீபம் ஏற்ற வேண்டும் என்ற அந்த நினைவு மட்டுமே எல்லோருக்கும் ஞாபகத்தில் வரும். உள்ளத்திலே ஞான தீபத்தை ஏற்ற வேண்டும் என்பதனால்தான் நாம் இதனை கொண்டாடுகின்றோம். அணுக முடியாத மலையாக இந்த அண்ணாமலை இருக்கிறது. அன்போடு தேடினால் மட்டுமே அணுகலாம் என்றுதான் அண்ணாமலை என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். கார்த்திகை பெண்களை போற்றிய நாளாக இந்த நாள் கருதப்படுகிறது. அதோடு திரிபுர அரக்கர்களை அழித்த நாளாகவும் ஒளி கிடைத்த நாளாகவும் இந்த நாள் கொண்டாடப்படுவதாகவும் நமது புராணங்கள் வழியாக நாம் அறிகின்றோம். மகாபலி சக்கரவர்த்தியை பாதாள லோகத்திற்கு வாழு என்று வாமனராக வந்து திருவிக்கிரமனாக உயர்ந்து அழுத்திய நாளாகவும் இந்த நாள் இருக்கிறது. அஞ்ஞானம் அகன்று ஞான வெளிச்சம் பெற்ற நாளாக இந்த நாள் இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த திருவண்ணாமலை அந்த மலையை பற்றி நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
பாறைகள் அறியக்கூடிய அந்த ஆராய்ச்சியாளர்கள் நெருப்பு பாறைகளாக இதனை கண்டறிந்தனர். அதாவது நமக்கு அறிவியல் தெரியும், தண்ணீரால் நிறைந்த மலையை செடிமெண்டரி ராக் என்று சொல்வோம். அதே போல நெருப்பால் நெருப்பு நிறைந்த மலையை இக்னியோசியஸ் ராக் என்று சொல்வோம். இரண்டிலிருந்தும் வருவது மெட்டமார்பிக் ராக் என்று சொல்வோம். அப்படி திருவண்ணாமலை அந்த இக்னியோசியஸ் ராக், அந்த நெருப்பு மலை என்ற ஒரு நிலையில் இருக்கிறது. இது அறிவியல் ரீதியாக கார்பன் டேட்டிங் படி ஏறத்தாழ 4000 முதல் 4500 மில்லியன் ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்று அறிவியலாளர்கள் சொல்கிறார்கள் என்றால், இந்த மலையில் எவ்வளவு அற்புதமான பக்தி நிரம்பியிருக்கும், அங்கு எவ்வளவு அற்புதமான ஒரு நிறை ஆற்றல், இறை ஆற்றல் நிறைந்திருக்கும் என்பதை நாம் கண்டுகொள்ளலாம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.